இப்ப மோனாவோ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் புருஷன் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் தன்னோட சம்பள பணத்துல வாங்கி கொடுத்து அவங்க எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கிறா. அதோட தான் புருஷன் கிட்ட தன்னோட வேலையை பத்தின உண்மைய சொல்ல சொல்றா. ஆனா அவனோ பயத்துல சொல்லாம இருக்கான். ஒரு நாள் இவ ஃப்ரெண்டு கூட பைக்ல போறத பார்த்த இவளோட மாமனார் இப்ப பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. அங்க போய் பார்த்தா இவ condom கம்பெனில வேலை பாக்குறது அவருக்கு தெரிஞ்சிடுது. உடனே இவரு அந்த வேலையை விடணும், இல்லாட்டி வீட்டை விட்டு போகணும்னு சொல்றாரு. இப்ப மோனாவோ குடும்பத்துக்காக அந்த வேலையை விட்டுட்டு அடுத்து டப்பா விக்கிற வேலைக்கு போகிறா. அப்ப இவளுக்கு உதவி பண்றதுக்காக ஒரு பொண்ணு இவ கூட வந்து சேர்ந்துக்கிறா. ரெண்டு மூணு நாளா அந்த பொண்ணு வராததுனால அவளுக்கு என்னாச்சுன்னு போய் மோனா பாக்குறா. அப்பதான் தெரிய வருது அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரெக்னன்ட் ஆகிட்டான்னு. இப்ப பஞ்சாயத்துல அந்த பொண்ணு வயித்துல இருக்க குழந்தைய கலைக்க சொல்றாங்க. அங்க போன மோனாவோ அபார்ஷன் பண்றதெல்லாம் ரொம்பவே ஆபத்தானதுன்னு சொல்றா. ஆனா இவளோட பேச்ச யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அவளுக்கு தெரிய வருது அபார்ஷன் பண்றப்ப அந்த பொண்ணு இறந்து போயிட்டான்னு. இப்ப இவ நெட்ல சர்ச் பண்ணி பாக்குறப்பதான் அபார்ஷன் பண்றப்ப நிறைய பொண்ணுங்க இறந்து போனது தெரிய வருது. காண்டத்தை பத்தின விழிப்புணர்வு இல்லாததுனாலதான் இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவ தன்னோட பழைய வேலைக்கே திரும்பி போயிடுறா. இதனால இவ ஹஸ்பண்டுக்கு இவளுக்கும் சண்டை வந்துடுது. அதே நேரம் இவளோட மாமனாரோ கோபத்துல இவளோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு போய் டைவர்ஸ் கேஸ் ஃபில் பண்ணிடுறாரு. ஆனா இவளோட ஹஸ்பண்டோ இவளோட நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு இவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் இவ சேல்ஸுக்காக வீட்டுல வச்சிருந்த condom பாக்கெட் எடுத்து அங்க இருக்கிற குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்குங்க. அதை பார்த்த இவளோட மாமனார் ரொம்பவே கோபமாகிடுறாரு. அதே நேரம் கோர்ட்டுக்கு போனா ஆறு மாசம் கழிச்சு தான் டைவர்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.